வணக்கம். நாங்க வந்து 15 சித்தர் மடம் பீடத்தின் கீழ் இயங்கும் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் சித்தர் மூங்கிலடியார் அவர்களுடைய வழிகாட்டுதல்ல நாங்க நிறைய செயல்பட்டு இருக்கிறோம். இங்க நாங்க ஏன் கூடியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு ஜூன் 22ஆம் தேதி அவங்க வந்து போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, குன்றம் காப்போம் முருகனை காப்போம் சொல்லி இந்த ஸ்லோகனை வச்சு அவங்க போடுறாங்க. இதை எதிர்த்து நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நம்ம நடத்துறோம். ஏன் நாங்க இதை நடத்துறோம்? அவங்க வந்து குன்றை காப்போம் தானே சொல்றாங்க, முருகனை காப்போம் தானே சொல்றாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். குன்றை காக்கிறதுன்னா எதை காக்குறாங்க? சிகந்தர் மலை முருகன் மலையா அப்படின்னு பிரிவினை பேசுறதா? இவங்களோட நடவடிக்கைகளை நீங்க முன்னாடி பாத்தீங்கன்னா, சனாதனத்துல இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, உலக வந்து இந்தியாவோட எல்லா இடத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிரிவினைகள் எல்லாம் ஏற்படுத்த முடியுமோ பிரிவினைகளை ஏற்படுத்தி அவர்களை ஆட்சிக்கு வர்றதா அவங்களோட பேட்டர்னா இருக்கு. இந்த பேட்டர்னை பல முறை தமிழகத்துல ஏதோ ஒரு வகையில கொண்டு வந்தாங்க. சாதியை வச்சு கொண்டு வந்தாங்க, அப்புறம் பெண் இழிவை பத்தி கொண்டு வந்தாங்க, அப்புறம் நிறைய வச்சாங்க. இப்போ கடைசியா இது வந்து முருகன் மலை இல்ல சிகந்தர் மலை அப்படின்னு ஒரு புரட்டை கொடுத்தாங்க. ஆனா தமிழக மக்கள் நாம எப்படின்னா, சிக்கந்தர் அந்த இஸ்லாமிய நண்பர்கள் முன் வந்து மாலை எடுத்து கொடுத்து நாங்க முருக பக்தர்கள் ஒன்றா சேர்ந்து நாங்கெல்லாம் அங்க போய் மந்திரிச்சுக்கிறதும் அவங்க எங்க கோயிலுக்கு வர்றதும் இப்படி அண்ணன் தம்பியாவும் மாமன் மச்சாவும் நாங்க பழகிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பழகிட்டு இருக்கிற சகோதர தத்துவத்தோட பழகிட்டு இருக்கிற எங்க கிட்ட வந்து முருகனை காக்குறேன், இது சிக்கந்தர் மலை, இது முருகன் மலை இல்ல, இது முருகன் மலை சிக்கந்தர் மலை இல்ல அப்படின்னு ஒரு பிரிவினைவாதத்தை பல காலங்களா கட்டமைச்சுட்டே இருக்காங்க. தொடர்ந்து அவங்க தோத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட ரொம்ப அதீதமா சென்ட்ரல்ல இருந்து டெல்லியில இருந்து அவங்களோட தலைமையே இப்ப வந்து முன் வந்து இறங்கியிருக்கு. போன வாரத்துல அவங்களோட அமித்ஷா அவர்கள் வந்து, திரு அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டை வந்து ரொம்ப மும்முரமா எடுத்து கொண்டு போறாரு. என்னன்னா, இங்க இருக்கிறவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க, தமிழர்கள் கிட்ட இருக்கிற அந்த நட்புறவு, அந்த இஸ்லாமிய நண்பர்களும் தமிழர்களும் வந்து நட்புறவோட இருக்கிறத அவங்களால உடைக்க முடியல. அதனால தலைமையே இப்போ வந்து இறங்கியிருக்கு. தலைமையும் மண்ணை கவ்வும், அதற்கான ஒரு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு எதிர்ப்பு ஒரு பேரணி மாதிரி நடத்திட்டு இருக்கோம்.
இல்ல, இதை வந்து இந்து முன்னணி வந்து ஆன்மீக மாநாடுன்னு தானே சொல்றாங்க.
இப்போ ஆன்மீக மாநாடுன்னு தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு நீங்க பாருங்க. இப்போ நீங்க முருகனுக்கு அவங்க மாநாடு நடத்துறாங்க. ஏன் நடத்துறாங்க? இப்போ முருகன் வந்து பாத்தீங்கன்னா அவை பாட்டி கிட்ட போய் தமிழ் 1 2 3ன்னு சொல்லி என்னை வரிசைப்படுத்தி பாடுன்னு கேட்கிறாரு. தமிழை முன்னிறுத்துறார் முருகன். இவங்க தமிழை முன்னிறுத்துறாங்களா? சரிங்க, மதுரையில நடத்துறீங்கல்ல, மதுரை இதே மண்ணுல 63 நாயன்மார்கள் வந்து 63 நாயன்மார்கள் கிட்ட சிவபெருமான் வந்து திருவிளையாடல் புரியுறாரு. என்னன்னு புரியுறாரு? தமிழ்ல பேசுறாரு. புட்டு வைக்கிற கிழவி கிட்ட வந்து தமிழ்ல தான் பேசுறாங்க. அவர் வந்து 63 திருவிளையாடல்களை தமிழ்ல தான் நடத்துறாரு. சரிங்க, நீங்க மதுரையில நடத்துறீங்க, முருகனுக்கு நடத்துறீங்கல்ல, முருகனும் தமிழை விரும்புறாரு, இந்த மண்ணும் தமிழுக்கான மண்ணு. தமிழை உங்க கருவறையில விடுறீங்களா?
சொல்லுங்க. தமிழ் இப்போ இங்க கூட வந்து அர்ச்சகரோட தலைமை இவர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6-8 வருஷமா அவர் வந்து பாத்தீங்கன்னா 8 வருஷம் அதுக்கு மேலேயே நினைக்கிறேன், சரியா வருடம் எனக்கு ஞாபகம் இல்ல. அத்தனை வருடங்களா பயிற்சி பெற்றுட்டு ஒரு குறிப்பிட்ட மாணவர்களை மட்டும்தான் உள்ள உட்கார வச்சிருக்காங்க. அவங்களையும் கருவறைக்கு உள்ள விடல, அவங்கள வந்து வேற ஒரு சின்ன சின்ன சன்னதிகளை உட்கார வச்சிருக்காங்களே தவிர அவங்கள இன்னைக்கு வரைக்கும் அவங்க உள்ள விடல. அப்போ இது ஆன்மீக மாநாடா? இது சமத்துவ மாநாடா? இது மக்களுக்கான மாநாடா? இது தமிழரோட மாநாடா? கேள்வி வருது இல்லைங்களா? கட்டாயமா இவங்களோட அஜெண்டா பின்னாடி என்ன இருக்குன்னா அரசியல். இதை உறுதிப்படுத்துறதுமா அந்த தலைவரே சொல்றாரு, இந்த 2026 தேர்தல்ல திமுகவை ஓட விரட்டும் அப்படின்றாரு. அப்போ மாநாட்டை வச்சுக்கிட்டு இதே எதுக்கு சொல்றாரு அவரு? இன்னொரு கட்சி அமித்ஷா அவர்கள் வரும்போதும் சொல்றாரு, 2026ல எலெக்ஷன்ல பிஜேபி பெருசா வரும் அப்படிங்கிறாரு. மாநாட்டுக்கும் சமய மாநாட்டுக்கும் ஆன்மீக மாநாட்டுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் பேசுவது அவ்வளவும் பொய், அவ்வளவும் புரட்டு. மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்குவதற்காக இந்த குறிப்பான இந்த மாநாட்டை பெரும் தலைவர்கள் உள்ள வந்து நடத்துறாங்க. கட்டாயமாக இந்த மண், இந்த தமிழர்கள் அவர்களை மண்ணை கவ வைப்பார்கள் மீண்டும் ஒரு முறை.
இப்ப அறுபடை மாதிரி தோற்றம்லாம் வச்சு அங்க முருகனுக்கு வழிபாடு நடத்துறாங்களே.
இவங்களோட பேட்டர்னே நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையுமே போலியா உருவாக்குறது, எல்லாத்தையுமே போலியா உருவாக்குறது தான் இவங்களோட பேட்டர்னே. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும் சிவ வழிபாடு அப்படின்னா இலிங்க வழிபாடுன்னு. இப்ப என்ன பண்ணாங்க, கோயம்புத்தூர்ல கொண்டு போய் ஆதி சிவன் ஒரு பேரை வச்சாங்க. நீங்க நிறைய இப்ப இடத்துல பாருங்க, சிவலிங்கம் வைக்கிற நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த ஆதி சிவன் போட்டோ வைக்கிற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப என்னன்னா அந்த தத்துவம் மறைக்கப்படுகிறது.
வளர்ந்த யோகி கருவூரார் தமிழின குருபீடம் தமிழ் வேத ஆகம பயிற்சி பாடசாலை நிறுவனர் தமிழ்தாய் சிம்மம் சத்தியமம் அம்மையார் தான்.
விஷயம் வந்து மக்களுக்கு உண்மையான ஆன்மீகத்தை மறைச்சு இவங்களோட பொய்யான ஆன்மீகத்தை உள்ள கொண்டு வராங்க. இவங்களோட பொய்யான ஆன்மீகம் என்ன? இவங்க மட்டும்தான் கருவறைக்குள்ள இருக்கணும், இவங்க மட்டும்தான் சம்பாதிக்கணும், இவங்களோட பரம்பரையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லா விதமான விஷயங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழர்களை அடிமையாக வச்சு, இப்போ இங்க எல்லாருமே சமங்க.
தற்போது மதுரையில் நிகழக்கூடிய ஆறுபடை வீட்டுகளை முருகனின் பெயரால் அமைத்து முருக பக்தி மாநாடு என்ற பெயரில் நடத்துகின்ற வட இந்திய அரசியல் ஹிந்துவா ஆரியத்துவா சனாதன பிற மயிலின பிராமணர்கள் கூடும் அரசு.
எங்க சிவபெருமான் கீழே இறங்கி வர்றாரு, 63 திருவிளையாடல் நடத்துறாரு. 63 முறையும் எல்லா ஜாதிக்கிட்டையும் போறாரு, எல்லா சாதியினத்தையும் போறாரு. அதிபத்த நாயனார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் அவர் வந்து ஒரு மீனவர் தலைவர், அவர் வந்து டெய்லி மீனை தான் படைக்கிறாரு, அவர்கிட்ட மீன் வாங்கிட்டாரா? கண்ணப்ப நாயனார் கிட்ட போறாங்க, அவர் வந்து பன்றிக்கறி படைக்கிறாரு.
இது மெய்யான தமிழர்களுக்கான தமிழ் வழிபாட்டுக்குரிய மாநாடு அல்ல, பக்தி கூட்டம் அல்ல, பக்தர்களுக்காக நிகழும் கூட்டம் அல்ல அது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடவுள் எந்த பாகுபாடும் பார்க்கல, பக்தர் உள் மதிப்போடு என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்கிறாரு. நான் உள்ள எடுத்துட்டு போனா விடுவாங்களா? இப்ப கூட ஒரு பிரச்சனை நடந்துச்சு, ஒரு கோயில்ல வந்து மாமிசம் எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டம் பண்ணி என்னமோ தீட்டு கழிக்கிறதா பண்ணி, அதாவது இவங்க என்னன்னா நல்லா இருக்கிற குடும்பத்தையும் நல்லா இருக்கிற மக்களையும் நல்லா இருக்கிற நண்பர்களையும் பிரிச்சு பிரிவிதமாக உருவாக்கி அவர்கள் ஆட்சி ஆளணும்.
அனைத்து கோயில் குடமுழுக்கு விழாவிற்கு தமிழில் நடத்துகின்ற தமிழின பாடசாலை நிறுவனராக இருந்து பேசுகின்றேன்.
நாங்கெல்லாம் சண்டை போட்டு இருக்கும் போது அவன் வந்து மேல உட்காந்துட்டு ஆட்சி ஆளணும், எல்லா சொத்துக்களையும் அவன் அனுபவிக்கணும்.
பேசுவதெல்லாம் பக்திக்கு எதிரானவர்கள் மாற்று மதத்தினர் குரல் கொடுக்கின்றார்கள் என்று கூறும் இந்துத்துவவாதிகளே,
அதுதான் அவங்களோட எண்ணம். அது ஈரடவே ஈராது. தமிழ்நாட்டுல பெரும்பாலான நேரங்கள் அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அது ஈடேறவே கிடையாது. இதுவும் மீண்டும் ஒரு முறை மண்ணை கவ்வும்.
இந்த முருக பக்தர் கூடுகை மூலமா வந்து பாஜக இந்து முன்னணிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் மாற்று மதத்தினர் அல்ல, மெய்யான இந்துக்கள் தமிழர்களே பேசுவது மெய்யான இந்து வழிபாடு செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களே, எங்களுடைய தமிழனே தான் வடநாட்டில் கன்னடம் பிராமணமாக இருந்தார்கள்.
பாஜக இந்து முன்னணி கட்சிகள் தயவு செய்து நீங்க புலிவாலை புடிச்சிட்டீங்க, நீங்க தேவையில்லாம மதுரை மண்ணுக்கு வந்துட்டீங்க, நீங்க என்னென்னமோ பண்ணீங்க, சரி அமைதியா விட்டு போயிட்டு இருந்தாங்க. மதுரை மண்ணுக்கு வந்து என்னென்னமோ பண்ணி பார்த்தீங்க, முடியல. முருகன் அருட்படை தலைவர், சரிங்களா?
எங்களுடைய கன்னடம் பிராமணம் வாழ்ந்த காலத்தில் தமிழர்களை தமிழ்நாட்டில் பாண்டிய நாடு முழுவதும், இன்றைய இந்தியா முழுவதும் பாண்டியரும் பல்லவரும் சேரரும் சோழருமான தமிழர்களை ஆண்ட இந்தியா மட்டுமல்ல உலகெங்கும்
அவர் சும்மா கிடையாது, அருளாட்சி அமைப்பதற்கான தளபதியாக இருந்தவர். சிவபெருமானால நியமிக்கப்பட்ட அருட்படை தளபதி. தளபதி கையே நீங்க புடிச்சிருக்கீங்க, புலிவால புடிச்சிட்டீங்க, உங்களை நீங்க காப்பாத்திக்கோங்க. அவ்வளவுதான் நான் உங்களுக்கு சொல்றது.
RSS, BJP, BJP, Shiv Sena, இப்படி பிஜேபி எத்தனை அமைப்புகளுக்கு கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, கடவுள் கடவுள் கடவுள்னு சொல்றாங்க, சமயம் சமயம் சமயம்னு சொல்றாங்க.
சமஸ்கிருத கட்சிக்கான சமஸ்கிருத காவிக்கான கோயில்களாக மாற்றிவிட்டீர்கள். கடைசியாக எஞ்சி இருப்பது குமரி கண்ட தமிழ்நாடு. இந்த தமிழ் மண்ணில் மட்டுமே தான் தமிழின கோயிலும் தமிழின வழிபாட்டு முறையும் மிச்சம் விட்டு வைத்துள்ளீர்கள்.
தமிழ் மொழிய சொல்லாம எந்த கடவுளையும் பேச முடியாது.
அந்த மிச்சம் விட்டு வைத்துள்ள இக்கோயில்களிலும் தற்போது உங்களுடைய சமஸ்கிருத வடமொழியே வடக்கில் ஆளக்கூடிய பேசக்கூடிய உள்மாநில மொழி இம்மாநில கோயில் கருவறையில் பூஜை மொழியாக இருக்கின்றது.
தமிழ் மொழிய சொல்லாம எந்த கடவுளையும் பேச முடியாது. இத்தனை காலமா RSS உருவாக்கி 100 வருஷம் ஆக போகுதுன்னு சொல்றாங்க, செப்டம்பர் 100 வருஷம் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. இந்த 100 ஆண்டுகள்ல தமிழ் மொழி வளர்ச்சிக்காக இவங்க செஞ்சது என்ன?
இதிலிருந்தே நாங்கள் எங்களுடைய தமிழர்கள் உங்ககிட்ட இறங்குத வீக்கெடுத்துக்கொள்ள ஒவ்வொரு நாளும் போராடி போராடி பித்து பிழைத்துக் கொண்டிருக்கின்றோம் எமது இறை தமிழை காப்பதற்காக.
தமிழ் மொழி கடவுள்களுக்கு செஞ்ச சிறப்பு என்ன? இல்ல இனிமேல் ஏதாவது செய்ய போறாங்களான்னு திட்டம் அவங்க கிட்ட இருக்கா? தமிழர்களுடைய ஓட்டு வேணும், தமிழர்கள் இவங்களுக்கு வேணும், தமிழ் உழைப்புக்கள் வேணும்.
இதில என்ன உங்களுக்கு அவ்வளவு தமிழின முருகன் ஆறுபடை முருகன் மீது உங்களுக்கு அவ்வளவு பக்தி வந்தது?
கருவறையில இவங்க மட்டும்தான் இருக்கணும், இவங்க சொல்ற ஆள் தான் இருக்கணும்.
எதற்காக? வட இந்தியா போல் தமிழகத்தையும் இந்துத்துவ காவிமயமாக்குவதற்கு, எம் முருகனையும் காவிமயமாக்குவதற்கு.
கேட்டா குலத்தொழில் குலக்கல்வி. அப்ப குலத்தொழில் குலக்கல்வி அப்படின்னு வரும்பொழுது சிவபெருமான் ஐயா சொன்னாங்க, எல்லா இடத்துக்கும் போயிருக்கிறாரு, எல்லா வேலையும் செஞ்சிருக்கிறாரு, மண்ணு சுமந்திருக்காரு, விறகு சுமந்திருக்காரு.
இது இப்ப ஏதோ பச்சை நிறத்தில் எம் முருகன் வழிபாட்டு பக்தர்கள் எல்லாம் உடை கொண்டிருக்கின்றார்கள். அந்த பச்சை உடையெல்லாம் நீங்கள் காவி உடையா மாற்றுவதற்கு, காவி சாய பூசுவதற்கு, அரைக்கூவல் விடுவதற்கே இந்த மாநாடு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர்கள் இந்துத்துவ ஆரியவாதிகள்.
நேரடியா உருவத்துல வந்து தர்மிக்கு பொற்குழி கொடுக்கறதுக்கு தமிழ் மொழியில தான் பாட்டு எழுதினாரு.
தமிழர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். உன் உடை, உன் வழிபாடு, உன்னுடைய உணவு அங்க போக முடியாது.
சமஸ்கிருதம் கடவுள்கள் வாழ்ந்த காலத்துல எங்கேயுமே இல்லை. இது வரைக்கும் சமஸ்கிருத கடவுள் செயல்பட்டதா ஒரு வரி சொல்ல முடியுமா?
சனாதன உடை, சனாதன வழிபாட்டு முறை மட்டுமே அங்கே போக வேண்டும். சனாதனத்திற்குரிய சுப்பிரமணியா, ஜெய் சுப்பிரமணியா, ஜெய் சுப்பிரமணியா என்று கூறினால்தான் அங்கே உங்களுக்கு இடம் உண்டு.
சமஸ்கிருத கடவுள் கொடுத்தாரு, சமஸ்கிருத செயல்பட்டாரு சொல்ற ஒரு ஆதாரம் இருக்கா? கடவுளை பயன்படுத்துபவர்கள், இந்து மதத்தை பயன்படுத்துபவர்கள் தமிழுக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்காங்க நிரூபிக்க முடியுமா?
ஓ முருகா அருள்வாய் குகனே என்றால் அங்கே உங்களுக்கு இடம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இந்த ஆரிய வேட்டை, ஓட்டு வேட்டைக்காக உங்களை பக்தி என்ற பெயரில் நம் மண்ணில் முருகா என்றால் எல்லோரும் ஓடி வந்து விடுவார்கள் என்று தெரிந்து கொண்டு தூண்டில் மீன் போல் உங்களை முருகன் என்ற வார்த்தையை மீன் போல் போட்டு சிறிய மீனை.
இல்ல இனிமே செய்ய போறதாக திட்டம் வச்சிருக்காங்களா? மொத்தத்துல சமஸ்கிருதத்துக்கும் போலியான மக்களை ஏமாற்றும் பிராமணர்களுக்கு உதவுவதே இவங்களுடைய திட்டம். பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்து அவங்க சொல்றதா இவங்க செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் இவங்களுக்கு வேலை.